நிறைய பேர் உங்களுக்கு கஸ்டமர்ஸ் வந்து போகிறாங்க, வராங்க, எந்த எண்ணத்தில் வராங்கன்னு தெரியாது, இல்லை கூட என்ன வரும்னு தெரியாது. அந்த மாதிரி தருணத்தில் ராத்திரி நீங்கள் இப்போ நீங்கள் ஒரு ஷாப் வச்சுருக்கீங்க வச்சுக்கோங்க, ஒரு ட்ரெஸ் கடையோ இல்லை ஒரு வளையல் கடையோ ஒரு மல்லிகை கடையோ அந்த மாதிரி கூட இருக்கலாம். இல்லை ஒரு பார்லர் வச்சுருக்கீங்க, யார் வர யார் வேணால் வருவாங்க சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில். அந்த மாதிரி வரும்போதும் சரிதான், நீங்கள் வந்து இரவு நம்ம திருஷ்டி சுற்றி போடுவோம் இல்லையா, நம்ம ஊரில் அது வழக்கமாக இருக்கும். இன்னமும் நிறைய கடைகளில் ராத்திரி ஷட்டர் க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கற்பூரத்தை கொளுத்திட்டு தான் பண்ணுவாங்க. அப்படி பண்ண முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த சேஜை கொளுத்தி ஃபுல்லாக கடை ஃபுல்லாக உங்கள் இது ஃபுல்லாக காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ரிச்சுவல் பண்ணுறோமோ பண்ணுங்கள். யாராவது வ வந்துட்டு அப்பா அப்படி பார்க்குற கண்ணும் இதில் எடுத்துரும். அதன் இல்லை மிச்சப்படி வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலும் இது எடுத்துரும். அதே மாதிரி மன மனமில் குழப்பம் இருக்காது. ரொம்ப திருஷ்டி இருந்தால் பார்த்தீங்களானே கண்ணு கட்ட ஆரம்பிச்சிடும், நம்மளை அப்படியே தூங்குற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி கண்ணு கட்டுறது எல்லாம் கூட சரியாகும் இந்த சேஜோட புகையினால். இல்லை நீங்கள் வந்து பிஸ்னஸ் நல்லா போகுது, யாராவது கண்ணு வச்சதுக்கப்புறம் ஆர்டரே வரமாட்டேங்குதுன்னா இது சுற்றி போடுங்க. போட்டோடனே அந்த புகையை காமிச்சாலே போதும், எல்லா விதமான திருஷ்டியும் தோஷங்களும் ஓடி போகும்.